வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம். முகவரி புத்தக வெளியீட்டு விழா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் ஏ ஆர் நாராயணன், முன்னிலை வகிக்கும் சாசன தலைவர் ஏ அழகப்பன் உள்ளிட்ட நிர்வாகக் குழு அனைவருக்கும், சிறப்பு விருந்தினர் செல்வ கணபதி ஐயா அவர்களுக்கும், அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கும், பி எல் ஏ சிதம்பரம் அண்ணன் அவர்களுக்கும் திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிலேயே முதல் முதலாக தோன்றிய சங்கம் திருச்சிராப்பள்ளி நகரத்தார் சங்கம். எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழா கண்ட சங்கம். இப்ப சமீபத்தில் நாங்கள் வந்து பவள விழா மிக சிறப்பாக மூன்று நாட்கள், இரண்டு நாட்கள் பவள விழாவும் ஒரு நாள் பவள விழா மலர் வெளியீடும் வெளியிட்டோம். இந்த மலர் இப்ப அவங்க வந்து முகவரி புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துல நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது நானூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் உறுப்பினர்களும் ஐம்பத்தி ரெண்டு மகளிரும் இருக்காங்க. இவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கி ப்ராம்ப்டா கரெக்டா அதை இது பண்றதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. நாங்க பவள விழா மலர் வெளியிடுறதுக்கு மூணு மாசம் டைம் எடுத்துட்டோம். அண்ணன் சிதம்பரம் தெரியும், சிதம்பரம் வந்து வளையப்பட்டி முகவரி புத்தகம் வெளியிட்டீங்க. ஒரு போன் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா கூட அவ்வளவு பேசி அவ நம்ம ஆளுங்க நகரத்தார் வந்து பொறுத்துக்க மாட்டாங்க. அதனால மிகப்பெரிய பணி. இந்த பணியை செய்துள்ள நகரத்தார் சங்க தலைவர் தஞ்சாவூர் தலைவர் அவர்களை பாராட்டணும். மிகப்பெரிய பாராட்டுகள். அது வந்து இந்த முகவரி புத்தகம் வந்து நமக்கு எல்லா விதத்திலும் யூஸ் ஆகும். நாங்க திருச்சியில வந்து மூவாயிரம் புள்ளிகள் இருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரிஜிஸ்டர் பண்ணணும். அது பண்ணணும். இதே மாதிரி முகவரி புத்தகம் வெளியிடணுங்கிறது எங்களுக்கு ஆசை. இது வந்து பல வழியில யூஸ் ஆகும். ஒரு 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 நிறுவனம் துவங்குறதா இருக்கட்டும், ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்துறதா இருக்கட்டும், அதுங்கிறது மிகப்பெரிய இந்த கையேடு வந்து எல்லாருக்கும் ரொம்ப மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த விதத்துல மிகப்பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம் இது. அடுத்தது எங்களுடைய நகரத்தார் சங்கம், திருச்சி நகரத்தார் சங்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு இடத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்க இடத்துல இருந்து மாறி வேற ஒரு இடத்துக்கு புதிதாக ஒரு இடம் வாங்கி விரைவில் கட்டடம் கட்ட உள்ளோம். எல்லாருடைய ஆதரவோடு மிக விரைவில் அந்த கட்டடம் வந்து அடுத்த ஓராண்டில் நிறைவு செய்ய உள்ளோம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல செய்யறதும் சேலத்துல மதுரையில செய்யற பணிகள்லாம் பார்த்தா நகரத்தார் சங்கம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அவங்க வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நடத்துறப்ப மிகப்பெரிய அது பாராட்ட வேண்டிய விஷயம். அது வந்து அவ்வளவு ஈஸி இல்லை. ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது வந்து அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறாங்க. அந்த நிர்வாக குழுக்கும் தலைவருக்கும் மிகப்பெரிய பாராட்டுகள். அந்த மாதிரி தொடர்ச்சியா நிகழ்ச்சி நடந்துட்டே இருக்கிறதும் அவ்வளவு எளிதல்ல. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து நாங்க நகரத்தை திருச்சியில வந்து தொடர்ச்சியா நிகழ்ச்சி நடத்திட்டே இருக்கோம். ஒவ்வொரு ஒரு மாசம் கூட விடாம எல்லா மாதங்களும் தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்கோம். அது வந்து நிர்வாக குழு ஒத்துழைக்கணும், செயற்குழு ஒத்துழைக்கணும், பொதுக்குழு ஒத்துழைக்கணும். எங்களுக்கு கிடைத்த அத்தனை பேர்களுமே ஹேண்ட் பிக்டு டைமண்ட்ஸ் சொல்லுவோம். கைகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வைரக்கற்கள் எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்ச நிர்வாகிகள் எல்லாருமே பாராட்ட வேண்டிய விஷயம். மற்றபடி பவளவிழா மலர் வந்து மிக சிறப்பா நாங்க வெளியிட்டிருக்கோம். எழுபத்தி ஆறு ஊரு நகர நகர ஊர்களையும் அந்த ஊரில் உள்ள சிறப்பு, அந்த ஊர்ல என்ன இருக்கு, கோயில் என்ன கும்பாசனம் ஆயிருக்கு, அந்த ஊர்ல என்ன திருவிழா, எத்தனை புள்ளிகள் இருக்காங்க, எந்தெந்த கோயில்ல எவ்வளவு புள்ளிகள் இருக்காங்கிற ஒரு கணக்கெடுத்து எழுபத்தி ஆறு ஊரை பத்தி மிக சிறப்பா போட்டிருக்கோம். ஒன்பது நகர கோயிலை பற்றியும் மிக சிறப்பா எடுத்திருக்கோம். அது போக மொத்தம் வந்து நம்மளுடைய டோட்டல் புள்ளி எவ்வளவு இருக்காங்க எல்லா ஊர்லயும் சேர்த்து ரஃப்லி ஃபார்ட்டி த்ரீ நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு பேர்கிட்ட இருக்காங்க. அந்த புள்ளிகள் விவரம் கொடுத்திருக்கோம். அது எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். அது நம்மளுடைய வரப்போற சந்ததி, வெளிநாட்டுல இருக்கவங்க, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது திருச்சி நகரத்தார் சங்கத்துல அவைலபிளா இருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் வாங்கி பயனடையலாம்ங்கிற ஒரு வேண்டுகோள். மற்றபடி இந்த தஞ்சாவூர் சங்கம் மேன்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.